எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். வீட்டில் ஐஸ்வர்யம் பெருக இன்று இரவு அடிப்படை அடுப்படியில் இந்த இரண்டு பொருள்களை ஒன்றாக சேர்த்து வையுங்கள். பணம் பெருகும், கடன் அடையும், வறுமை இருக்காது அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். கடன் அடையுது அப்படின்னாலே ஒரு மிகப்பெரிய நமக்கு ஒரு சந்தோஷம். கடன் பட்டார் நெஞ்சம்போல் கலங்கினார் இலங்கை வேந்தன் சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த காலத்திலேயே அப்போவே கடன் என்பது இருந்திருக்குது. கடன் வாங்கி ஒரு வீட்டை கட்டுவாங்க, கடன் வாங்கி கல்யாணம் பண்ணுவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும் பொழுது அப்போ அந்த கடனை அடைச்சி விட்டுட்டு அடைச்சிட்டோம்னாலே நம்மளுக்கு ஒரு நிம்மதி பிறக்கும். இந்த மாதிரி ஐஸ்வர்யம் பெருகிறதுக்கு வீட்டில் இருக்கிற பெண்கள் என்ன பண்ணணும்னா, மாற்றி மாற்றி நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இப்போ கூட இன்றைக்கி இப்போ எனக்கு ஒருத்தவங்க கமெண்ட்ஸ் போட்டிருந்தாங்க, இந்த மாதிரிம்மா நான் எப்போவுமே பூஜை பண்ணுவேன், என்னால் வந்து இப்போ கொஞ்ச நாளாக அந்த பூஜையெல்லாம் பண்ண முடியல, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை என்னால் அந்த பூஜை பண்ணத்துக்கு நான் முயற்சி பண்ணுறேன், என்னால் முடியல அப்படின்றாங்க. அப்போ அவங்களுடைய உடல்நிலை சரியில்லை என்று அர்த்தம். அப்போ அந்த உடல்நிலை சரியாக வேண்டுமென்றால் நம்மளை நம்மளுக்கு கண் திருஷ்டியாக கூட இருக்கும் பெண்களுக்கு. பெண்களுக்கு யாருமே எப்பவுமே நாம் என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிள்ளைங்களுக்கு எதனா உடம்பு சரியில்லை, நம்ம கணவன்மார்களுக்கு எதனா உடம்பு சரியில்லைன்னா உடனே திருஷ்டி எடுக்கிறது, சுற்றி போடுறது, இதெல்லாம் செய்வோம். ஆனால் நமக்குன்னு வரும்போது நம்ம எதுவும் செஞ்சுக்க மாட்டோம். இது எப்பவுமே தலை எப்பவுமே நடக்கிற விஷயந்தான். நமக்குன்னு ஒரு திருஷ்டி எடுத்துக்க மாட்டோம். நமக்குன்னு ஒரு சாப்பாடு ஸ்பெஷலாக எனக்கு இது பிடிக்குன்ற வார்த்தை நம்மக்கிட்டேருந்து வர்றது ரொம்ப அரிதாக தான் இருக்கும் பெண்கள்கிட்டேருந்து. ஏன்னா அவங்களுக்காக செய்யவுமே அப்படின்றதுக்காக நிறைய பேர் குடும்பத்துக்காகவே உழைக்கிற பெண்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்போது இப்போ இந்த மாதிரி ஐஸ்வர்யம் பெருகக்கூடிய பல விஷயங்கள் நம்ம செய்யலாம். அவங்க வந்து நம்மளுக்கு என்ன பண்ணிக்கணும்னா, பெண்கள் கண் திரு நம்மளோ நம்மளை நாமளே திருஷ்டி சுற்றி போட்டுக்கலாம். நிறைய வழிமுறைகள் இருக்குது அதுக்கு. சும்மா மிளகா சுற்றி போட்டுக்கலாம், மிளகா கல்லுப்பு மிளகு வச்சு சுற்றி போட்டுக்கலாம். ஆனால் வெள்ளிக்கிழமையில சுற்றிக்காதீங்க, செவ்வாய்க்கிழமையில சுற்றி போடக்கூடாது, ஞாயிற்றுக்கிழமையில சுற்றி போடலாம். இந்த மாதிரி நமக்கு நாமே செஞ்சுக்கிட்டோம்னாலே திருஷ்டியாக கூட இருக்கலாம். சில பேருக்கு இதெல்லாம் உடனே நம்ம ஒரு ஏதாவது செய்வினையாக இருக்குமோ, நம்மளுக்கு யாராவது செஞ்சுருப்பாங்களோ, அந்த மாதிரி உடனே எடுத்த உடனே செகண்ட் இதுக்கு போகாமல் இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் கண் கண் திருஷ்டி எடுக்கிறது இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களால் பூஜை செய்ய முடியும், விளக்கேற்ற முடியும். நீங்கள் நம் நான் ஏதோ சொல்லுவாங்களே, திக்கற்றவங்களுக்கு தெய்வம் தான் துணைன்ற மாதிரி, நம்ம கடவுளை நம்பினோர் கைவிடப்படார் என்ற மாதிரி நம்ம இந்த விளக்கை ஏற்றி நீங்கள் சாதாரணமாக வீட்டில் பூஜை என்பது பண்ண முடியலனா கூட அட்லீஸ்ட் ஒரு விளக்காவது ஏற்றி வைங்களேன். குளிச்சு முடிச்சுட்டு போய் ஒரு விளக்காவது ஏற்றி வைங்க. அப்போ அந்த விளக்கோடைய சுடர் என்ன பண்ணுன்னா நம்ம மேலே இருக்கிற அந்த ஆறாவை களைச்சி விட்டு நம்மளுக்கு நல்லது நடக்கும். அதனால் ஒரு ஒரு சில நேரம் உடம்பு சரியில்லாமல் கூட இருக்கலாம். டாக்டர்கிட்ட போய் உடம்பு பார்த்துக்கிட்டு நம்மளையும் நாம்பளே நாம்பளே பார்த்துக்கிட்டு பிள்ளைங்களையும் வளர்க்குறது தான் நம்மளுடைய பெண்களுடைய கடமை. சரி, இதெல்லாம் பண்ணிடுறோம். ஐஸ்வர்யம் பெருகிறதுக்கு வீட்டில் நிலைவாசல்லேருந்து ஆரம்பித்து மஞ்சள் குங்குமம் வைக்கிறது, பூ வைக்கிறது, இது எல்லாமே நிறைய வீடியோஸில் நம்ம சொல்லியாச்சு. வாசலில் நிலைவாசலில் கோலம் போடுங்க, மாக்கோலம் போடுங்க, இது எல்லாமே வீடியோஸில் நம்ம சொல்லியாச்சு. அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி இந்த சிங்கில் சா பாத்திரம் விளக்குற இடத்துல ஜாமான்லாம் பாத்திரம்லாம் கடந்ததுன்னா அப்படியே போட்டுட்டு போய் படுக்காமல் முடிஞ்ச அளவுக்கு அதை ஏற கட்டி வச்சுட்டு கழுவி கவுத்துட்டு கூட ஏதாவது ஒரு விஷயம் நடக்கலை, என்னடா இது பிள்ளைங்களுக்கு திடீர்னு ஒரு ந ராத்திரி நேரத்தில் பிள்ளைக்கு ஏதோ ஒரு உடம்பு சரியில்லை, என்ன பண்ணலாம்? உடனே ஒரு குலதெய்வத்தை நினச்சிக்கிட்டு நம்ம என்ன பண்ணுவோன்னா ஒரு மஞ்சள் கலர் துணி, எப்பவுமே ஒரு மஞ்சள் துணி என்பது நம்மளுடைய பூஜை அறையில் வச்சுருக்கிறது ரொம்ப நல்லது. அந்த மஞ்சள் துணியில் ஒத்த ரூபா நாணயத்தை முடிஞ்சு வச்சுருங்க. இது வந்து நம்மளுடைய குலதெய்வத்துக்கான இந்த பணம் அப்படின்னு நினச்சிக்கோங்க. இல்லை நான் திருப்பதிக்கு போனால் இதை நான் போடுவோமானால் அதையும் நீங்கள் செய்யலாம். அந்த ஒத்த ரூபா நாணயத்தை மறக்காமல் அதை எடுத்துகிட்டு போகணும். அதில் தான் நம்மளுடைய சூட்சமமே இருக்குது. எந்த ஒரு விஷயமே கட்டி வச்சுட்டு வந்துட்டேனே அப்படின்னு நினைக்கக்கூடாது. இதை நான் இன்றைக்கி நான் பண்ணுறேன், இன்றைக்கி நான் இந்த ஒத்த ரூபா நாணயத்தை முடிஞ்சு வைக்கிறேன், என் பிள்ளைக்கு நல்லா போயிடணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. அந்த மாதிரி நம்ம செய்யும் பொழுது பூஜை அறையில் தான் இதை நான் நான் இதை வந்து அடுப்படியில் செய்ய சொன்னது எதுக்குன்னா, சமையல் அறையில் நம்ம இரவு நேரத்தில் நம்ம வீட்டுக்குள்ளேயே யார் யாரெல்லாம் உலா வருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வம், இஷ்ட தெய்வம், நம்மளுடைய முன்னோர்கள், மகாலட்சுமி, இவங்க எல்லாருமே நம்ம வீட்டை வலம் வருவாங்க. அதற்காக தான் வீடு சுத்தபத்தமாக சில நேரம் பாய் ஒரு இடமா, தலைக்காணி ஒரு கோணத்தில், துணி ஒரு கும்பலாக பூட்டி வச்சுட்டு ஒரு மூட்டை மூட்டையாக இருந்துக்கிட்டு இருந்தாலே அந்த வீடு பார்த்திங்கன்னா ஒரு விடிவு வராத மாதிரியே தெரியும். ஒரு விடி ஒரு விடியலே வரலையே நமக்கு, நம்ம வீட்டுக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி இருக்குது, எந்த நேரம் பார்த்தாலும் ஒரு பிரச்சனை, எந்த நேரம் பார்த்தாலும் ஒரு சின்ன சின்ன குழப்பங்கள் இருந்துக்கிட்டே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இதாக தான் இருக்கும். பணத்துக்கு பஞ்சம் இல்லாமல் அட்லீஸ்ட் நம்ம வாழற வரைக்கும் கையில் காசோடு நம்ம இருக்கணும். யார் கையும் நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. யார் நம்மளுக்கு அட்லீஸ்ட் நோய் நொடி இல்லாத வாழ்வையாவது நம்ம கடவுள் கொடுக்கட்டும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு இதை நீங்கள் செய்யுங்க. அடுப்படியில் எப்போவுமே நல்லெண்ணெய் என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யம் நிறைந்த ஒரு பொருள் நல்லெண்ணெய். நம்ம வீட்டு பூஜை அறையில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய பேர் கேட்குறீங்க என்கிட்ட, இந்த அஞ்சு எண்ணெய் கூட்டி ஏற்றலாமா, இந்த வாசனை எண்ணெய் ஏற்றலாமா, இந்த மாதிரிலாம் கேட்பீங்க. அந்த அந்த எண்ணெயெல்லாம் விட எனக்கு தெரிஞ்சது என்னென்னா, வில விளக்கேற்றுறதுக்குன்னு அதுக்கு முன்னாடிலாம் நம்மளுடைய தாத்தா பாட்டி காலத்தெல்லாம் பார்த்திங்கன்னா விளக்கெண்ணெய் ஊற்றி தான் விளக்கேற்றுவாங்களாம். அவ்வளோ அழகாக நின்று நிதானமாக எரியுமா அந்த விளக்கு. அப்போ அப்போ இருந்தது சாம்பல் வேறு, அப்போ இருந்தது கழுவுறதுக்கு ஒரு வழி கிடச்சிது. உண்மையாலுமே அந்த கொட்டையை அந்த என்ன சொல்லுவாங்க, விளக்க விளக்கெண்ணெய் கொட்டைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை எடுத்து உண்மையாலுமே எண்ணெய் ஆடுவாங்க. அந்த எண்ணெயை ஊற்றா விளக்கேற்றுவாங்க. ஏன்னா நல்லெண்ணெய் என்பது அப்போல்லாம் அவ்வளோலாம் பயிரிட்டு அவ்வளோ நெல் எள்ளு போட்டு அப்படிலாம் பண்ணுறது இல்லை இல்லைங்களா. உங்களுக்கு நல்ல தூய்மையான விளக்கெண்ணெய் கிடைச்சா கூட விளக்கெண்ணெயில் விளக்கேற்றுனீங்கன்னா அவ்வளோ நம்மளுக்கு வீட்டுக்கு ஐஸ்வர்யம் பெருகும். அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு நாளாவது அந்த அகல் விளக்கில் விளக்கெண்ணெய் ஊற்றி விளக்கேற்றுங்க. உங்களுக்கு கிடச்சிச்சின்னா. இப்போ கடையில் வைக்கிற விளக்கெண்ணெய் எப்படிப்பட்டதுன்னு எனக்கு தெரியாது. அதே மாதிரி இப்போ நீங்கள் உணவுக்கு எடுத்துக்கிறோம் நல்லெண்ணெய். இந்த நல்லெண்ணெய் என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன கிண்ணத்தில் உங்ககிட்ட ஒரு வெள்ளி கிண்ணம் இருந்ததுன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா ச கண்ணாடி கிண்ணம், அப்படி இல்லைன்னா பீங்கான் பவுலு, அப்படி இல்லைன்னா மண் அகல். இந்த மண் அகலை வந்து நல்லா தண்ணியில் ஊற வச்ச அகலாக இருக்கணும். தண்ணியில் ஊற வச்சுட்டு அதை எடுத்து ஒரு ஆறு மணி நேரம் ஊறின அகலாக இருந்தால் தான் அந்த எண்ணெய் வந்து லீக்கேஜ் இருக்காது. அதில் நம்ம என்ன பண்ணணும்னா, இப்போ இது வேற்று மதத்தினர் கூட செய்யலாம். ரொம்ப சக்தி வாய்ந்தது இது. நீங்கள் செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் அந்த தரித்திர நிலை என்பது இல்லாமல் போகும், வறுமை என்பது இல்லாமல் போகும், கடன் அடையும், பணம் பெருகும். இப்போ நான் சொன்ன மாதிரி நல்லெண்ணெயை ஒரு கிண்ணத்தில் ஊற்றிட்டு ஜாதிக்காயின்னு கடையில் போய் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அந்த ஜாதிக்காய் என்பது இப்போல்லாம் முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தை பிறக்கிறவங்க வீட்டில் கண்டிப்பாக அந்த ஜாதிக்காய், மாசிக்காய், வசம்பு இதெல்லாம் வச்சுருப்பாங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம ம அந்த ம அந்த மாதிரி குழந்தை வளர்ப்பு அப்படின்ற மாதிரி இடத்துல இந்த ஜாதிக்காய் என்பது பெரிய பணக்காரங்க கோடீஸ்வரங்களாம் பார்த்தீங்கன்னா சாப்பாட்டில் ஜாதிக்காய் இல்லாத ஒரு ஒரு ஸ்வீட்டே அவங்க செய்ய மாட்டாங்க. அவ்வளோ ஒரு அன் அருமையான ஒரு காய் அது. அந்த ஜாதிக்காயை நீங்கள் ஒரு ட்ராப் போட்டு பால் காய்ச்சி குடிச்சு பாருங்களேன், பாதாம் பால் குடித்த மாதிரியே இருக்கும். அந்த ஜாதிக்காய் ஒரு ஜாதிக்காயை நல்லெண்ணெயில் போட்டு சமையலறையில் அடுப்பு இருக்கு இல்லைங்களா, அது பக்கத்தில் வச்சுருங்க. அது வச்சுட்டு நீங்கள் வந்து இரவு நேரத்தில், இன்றைக்கி இரவு நீங்கள் வச்சுருங்க. வச்சுட்டு நீங்கள் மண் அதை விட்டுருங்க, அப்படியே இருக்கட்டும். இல்லை உயரமான இடம் எங்கள் வீட்டில் இருக்குன்னா அந்த இடத்துல யார் கண்ணுக்கும் தெரியாமல் கூட நீங்கள் இதை வைக்கலாம். அடுப்படினா அதுதான், இப்போ நம்ம சமையலறையே அடுப்படி எல்லாம் ஒன்று தான். அந்த மாதிரி சமையலறையில் ஒரு மூலையில், ஏதாவது ஒரு மூலையில் இல்லை உயரமான இடத்துல யார் கண்ணுக்கும் தெரியாமல் நல்லெண்ணெயில் ஜாதிக்காயை போட்டு வச்சுருங்க. இது என்ன பண்ணுன்னா, இது ரெண்டும் ஒன்றா சேரும் பொழுது நம்ம வீட்டில் பாசிட்டிவ் வைப்ரேஷன். நான் ஒரு தாந்திரீகம் பண்ணியிருக்கிறேன், மனசுக்குள்ளே நினச்சிக்கோங்க, நான் ஒரு தாந்திரீகம் பண்ணிக்கிறேன், பணத்துக்கான வரவு இது, நான் செய்கிறேன், இது நல்லதே நடக்கும்னு நான் செஞ்சுருக்கிறேன். இதை நீங்கள் எடுக்கணும் போகணும்னு அவசியம் இல்லை. இல்லை ஒரு மாதத்துக்கு ஒரு தரம் கூட அந்த ஜாதிக்காய் எடுத்து கால்படாத இடத்துல போட்டுட்டு அந்த நல்லெண்ணெயை ஊற்றி விளக்கேற்றலாம், தவறு கிடையாது. அதே மாதிரி திரும்ப திரும்ப நீங்கள் ஒரு ஒரு தரமும் இங்கே செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்ம வீட்டில் பணம் பஞ்சம் என்பதே இருக்காது, வறுமை உங்களிடம் அணுகாது, நல்லதே நடக்கும். நான் இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.